நீங்கள் ஒரு Pension வாங்குற நபரா, அப்போது உங்களுக்கு எண்பது வயசு தாண்டிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லைஃப் சர்டிஃபிகேட்டை கவர்மெண்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்படி ப்ரொடியூஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வாங்கிக்கிட்டு இருக்க பென்ஷனில் எந்த ஒரு தடையும் வராமல் அந்த ப்ராசஸ் சுலபமாக நடக்கும். ஒருவேளை லைஃப் சர்டிஃபிகேட்டை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலை அப்படின்னா உங்களோட Pension ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ இவ்வளோ முக்கியமான இந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி நீங்கள் ஆன்லைன்லேயோ இல்லை ஆஃப்லைன்லேயோ சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எண்பது வயசு தாண்டின எல்லா பென்ஷனர்ஸுமே கண்டிப்பாக அவங்களோட லைஃப் சர்டிஃபிகேட்டை கவர்மெண்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும். இது நீங்கள் எந்த வகையில் Pension வாங்கிட்டு இருக்கீங்களோ அந்த நிறுவனம் மூலமாக நீங்கள் தாராளமாக இதை அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா ஏதாவது ஒரு பேங்கோட பிரான்ச் மூலமாக கூட நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் டிஜிட்டலாகவும் இதை அப்ளை பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணுறதன் மூலமாக நீங்கள் உங்களை பற்றின அப்டேட்டை நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறீங்க. ஸோ அதை பொறுத்து உங்களுக்கு பென்ஷன்ஸை இஷ்யூ பண்ணுவாங்க. இப்போ இந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை நம்ம எப்படி சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நீங்கள் ஆஃப்லைனில் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று, நீங்கள் பேங்க்கோட பிரான்ச்சை டேரெக்டாக விசிட் பண்ணி அதன் மூலமாக நீங்கள் சப்மிட் பண்ணலாம். பேங்க்கில் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி life certificate ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கான ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த வழியிலையும் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் இ சேவை மையத்திலையோ இல்லை சிட்டிசன் சர்வீஸ் சென்டர்லையோ போயிட்டு எங்களுக்கு இந்த மாதிரி life certificate அப்டேட் பண்ணணும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அவங்க இந்த ப்ராசஸை பண்ணி கொடுப்பாங்க. அப்படியும் இல்லைன்னா இன்னும் ஒரு சில பேங்க்ல டோர் ஸ்டெப் பேங்கிங் அப்படிங்கிற ஃபெசிலிட்டியை வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த பேங்க்குக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து பேங்கிங் சர்வீசஸை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஆஃப்லைனில் லைஃப் சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணுறதுக்கான ஒரு வழிகளாக இருக்கும். இல்லை நான் ஆன்லைனில் பண்ணிக்கணும்னு விரும்புறீங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப சுலபமாக பண்ண முடியும். முதல்ல நீங்கள் இவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு இந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை அப்டேட் பண்ணுறது. ஸோ இதுக்கு நீங்கள் Jeevan Pramaan dot gov dot in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட ஆதார் அத்தன்டிகேஷனை நீங்கள் கொடுக்கணும். ஆதார் அத்தன்டிகேஷன் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே அதுலேருந்து அவங்க எடுத்துப்பாங்க. அப்படி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட்டை அவங்களே ஜென்ரேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஆதார் அத்தன்டிகேஷன் மூலமாக இந்த டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஜென்ரேட் பண்ணும் பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக இது லைஃப் சர்டிஃபிகேட் ரெஸ்பிரேட்டரியில் போய் இது சேவ் ஆயிரும். ஸோ Pension வழங்குற ஏஜென்சிஸ் அதுலேருந்து இதை அக்சஸ் பண்ணிப்பாங்க. அவங்க உங்களோட டிஜிட்டல் சர்டிஃபிகேட்டையும் வந்து என்ஷூர் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் சிம்பிளாக இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட ஆதார் அத்தன்டிகேஷனை மட்டும் கம்ப்ளீட் பண்ணால் போதும். நீங்கள் யூமேங் ஆப் மூலமாகவும் இந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் இந்த ஆப்பை முதல்ல உங்களோட மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா Jeevan Pramaan அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா இதுக்கான ஒரு லிங்க் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஆத்தென்டிகேஷன் ப்ராசஸுக்கு அது உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணும். இந்த ஆத்தென்டிகேஷன் ப்ராசஸை நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு digital life certificate generate ஆயிரும். ஸோ இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது ரெண்டும் தான் நீங்கள் டிஜிட்டல் ஃபார்மேட்டில் லைஃப் சர்டிஃபிகேட்டை ஜென்ரேட் பண்ணுறதுக்கான வழிகளாக இருக்கும். இதை நீங்கள் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களோட ஆதார் நம்பர் கேட்பாங்க. ஸோ ஆதார் கார்டெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. ஆதார் கார்டு, மொபைல் நம்பர் மாதிரியான உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்து இந்த ஆத்தென்டிகேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சுலபமாக லைஃப் சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஜென்ரேட்டும் பண்ணிடலாம், சப்மிட்டும் பண்ணிடலாம். இந்த life certificate அப்படிங்கிறது எண்பது வயசு கடந்த பென்ஷனர்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டாக பார்க்குறாங்க.
ஒருவேளை இதை நீங்கள் சரியாக ப்ரொடியூஸ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பென்ஷன் வந்து தடைப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நீங்களோ இல்லை உங்கள் பேரண்ட்ஸ் யாராவது எண்பது வயசு தாண்டி இருக்காங்க, அவங்க ஒரு பென்ஷனராக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த life certificate process முடிச்சிருங்க. இதோட நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, life certificate ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான கால அவகாசம் அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் ஒன் மந்த் தான் டைம் இருக்குது. இன்னும் இதை நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே பண்ணிடுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.